புரியாத புதிராக இருக்குது. ஒரு சில விஷயங்கள் புரியாத புதிராக இருக்குது. என்ன காரணமாக இருக்கலாம்? வேலைக்கு போகிற பக்கமாக, இல்லை சொந்த தொழில் பண்ணுற பக்கமாக, இல்லை வியாபாரி பக்கமாக, இல்லை யாரோ ஒருத்தர் அங்கே சரியில்லை இங்கே நல்லா இருக்கிறேன், அங்கே வியாபாரம் பண்ண தெரியல இங்கே நல்லா பண்ணுறேன், அந்த ஊரில் நல்லா இல்லை இந்த ஊரில் வந்து நல்லா இருக்கிறேன், என்ன காரணமாக இருக்குது? அவனுக்கு இடைஞ்சலாக இருக்குது. ஒரு திறமையானவன் எங்கே இருந்தாலும் திறமையாக வருவான். இடைஞ்சல் பயங்கரமாக பண்ணான், அவனோட வேலையை செய்யாமட்டா, அவன் என்ன சொன்னாலும் வேண்டாம் இது ஆகாதுன்னு சொன்னால் அங்கே எப்படி உங்களுக்கு ஐடியா தருவான்? அங்கே எப்படி உங்களுக்கு எல்லா விஷயம் சொல்லுவான்? எதுவும் சொல்ல மாட்டான். நீ என்ன சொல்கிறியா, நீ ஒன்றும் தெரியலன்னா ஒன்றும் தெரியலன்ட்டு போயிடுவான். ஒரு டைம் சொன்னால் கேட்டால் பரவாயில்ல, நாங்களாம் இருக்கிற பார்த்துக்குறோம், நாங்கள் பார்த்துக்குறோம், நாங்கள் இவ்வளோ நாள் பார்த்துட்டு இருந்தோம்லாம். ஒரு இடத்துல சிறப்பாக விளையாட்டு போட்டி நடத்தணும், ஒரு 50 பேர் இருக்கிறீங்க, ஆலோசனை பண்ணுறதுக்கு ஒரு 50 பேர் இருக்கிறீங்க, ஊர் வந்து 5000 வீடு. ஒரு கருத்து போய் சொல்கிறேன், அது கேட்டுக்கிறதில்ல யாருமே. நாங்கள்லாம் பார்த்துக்குறோம், நீங்கள் அவ்வளோ பெரிய ஆளான்னு சொல்லக்கூடிய நீங்கள். அவன் வேறு பக்கம் போகிறேன், 50 வீடு இருக்கிற பக்கம் போய் கிட்டத்தட்ட 50 போட்டி நடத்துகிறேன், நீ அங்கேருந்து வாயை பொளந்துட்டு பார்ப்பேன். அவனுக்கு உண்டான உரிமை அங்கே கிடைக்கிது, பண்ணுறான், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. வாய் திறந்து பார்த்துட்டு என்ன சொல்லுவேன்? இங்கே இருக்கும்போது ஒன்றும் தெரியலையே, ஒரு சப்போர்ட்டும் பண்ணலையே, அங்கே போய் கலக்கிறானே எப்படி அப்படின்னு அந்த 50 பேரும் யோசித்து ஆலோசனை பண்ணி பார்ப்பாங்க. இருக்கும் பொழுது அவனது திறமையும் அவனது விஷயத்தையும் பேசுறதுக்கு விடுங்க. விளையாட்டுன்னு இல்லை, எல்லா தொழிலையுமே இருக்குது. ஒரு கோயில் திருவிழாவாகட்டும், ஒரு விஷயங்க சொல்ல வரவனாக இருக்கட்டும், வேறு மதத்துக்காரனாக இருந்தாலும் பரவாயில்ல, என்ன சொல்ல வரேன், என்ன சோசியல் ஆக்டிவிட்டி பண்ணுற வரேன், அவனுக்கு என்ன பிடிச்சிருக்குது, என்ன அவன் பண்ணுறான், எதிர மோட்டிவேஷன் கொடுக்குறானா, இல்லை குழந்தைகளுக்கு ஏதோ நல்லா சொல்கிறானா, கெட்டது சொல்கிறானா, இல்லை எப்படி இருக்கிறான் ஏது இருக்கிறான் அப்படிங்கிறத வாட்ச் பண்ணணும். அவங்ககிட்ட இருக்கிற இலகிய மனசு, பெருந்தன்மையான பேச்சு, திறமையான பேச்சு, அனுபவமான பேச்சை ஒரு சிலர் வாட்ச் பண்ணணும். 50 பேர் பார்த்துக்கிறேன் 50 பேர் பார்த்துக்கிறேன்னா ஒரு சிலர் ஐடியா கொடுக்கும்போது எனக்கெல்லாம் ஐடியா சொல்கிறானா அப்படிங்கிற மைண்டு கான்செப்ட் வரக்கூடாது. ஒவ்வொரு துணுக்குகளும் ஒவ்வொரு துரும்புகளும் ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொன்றும் கற்றுக்கக்கூடிய விஷயந்தான், சரிங்களா? ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டே இருக்கிறதே பெரிய விஷயந்தான். இப்படி ஒன்று போயிட்டுருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா வேலையில் இங்கே வந்து ஒரே கலக்கலாக இல்லை, அங்கே போய் கலக்கிறேன், அந்த கம்பெனியில் போய் கலக்கிறேன், வேறு லெவல் பண்ணுறேன், அது ஒன்று. இங்கேயும் கலக்கல, அந்த கம்பெனியிலும் போய் கலக்கலை, இவன் ஒன்றுக்குமே ஆக மாட்டான் நடக்குது, பிறந்ததே வேஸ்ட்டுன்னு நினைக்கலாம். நம்ம கிட்ட ஒரு அளவுக்கு இருந்தால் ஓரளவுக்கு சம்பளம் வாங்கிட்டு இருந்தேன். வெளியே போனால் சரியில்லை அவனோட வாழ்க்கை, இங்கேயே செய்ய முடியல, அங்கே போய் எப்படி செய்வான்னு நீ மனசில் நினைப்ப. அந்த எண்ணம் ஒன்ற எண்ணம் நல்ல எண்ணமா கெட்ட எண்ணமா உனக்கே தெரியாது. அங்கே போய் செய்வேன், நம்ம கிட்ட ஒருத்தர் வேண்டாம் வேறு பக்கம் போகிறேன் வேறு பார்த்துக்கிறேன்னா நிம்மதியாக அனுப்பிச்சிட நல்லது. அங்கே போய் பார்ப்பேன், அங்கே சரியில்லைன்னா அது அனுப்பிச்சா நல்லது. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அங்கே போய் பார்த்தா அது சரியில்லைன்னா பார்த்தியா நம்ம கிட்ட வந்துக்கலாமா, அங்கே போய் சரியில்லையா வெட்டியாக போச்சு அவனோட வாழ்க்கை அப்படின்னு நினைக்காதீங்க. அவன் வேறு ரீதியில் சொந்தமாக ஏதோ ஒன்று பண்ணால் அவன் சக்ஸஸ் ஆகிட்டானா? எங்கே போனாலும் இடுக்குகள், இடைஞ்சல்கள், இடைஞ்சல்கள் பண்ணக்கூடிய மக்கள் ரொம்ப அதிகம், ரொம்ப அதிகம். மக்களாகட்டும், தொந்தரவாகட்டும், தொல்லையாகட்டும், எல்லாமே எல்லா பக்கம் அதிகம்தான். ஒரு பக்கம் வேலைக்கு போனால் ஒன்றா ஓனர் இருப்பாங்க, இல்லைன்னா மேலதிகாரி இருப்பாங்க. இதை பண்ணாத அதை பண்ணாத, இதை செய்யாத அதை செய்யாத, கட்டுக்கோப்பாக இறுக்கி வச்சுக்கிறது. ஒரு திறமையானவனை போயிட்டு இறுக்கி வச்சோம்னா அவன் வந்துட்டு என்ன சொன்னாலும் தப்பாயிர மாட்டேங்குது, நம்மளுக்கு எதுக்குடா வம்புன்ட்டு விலகிடுவான். அவனுக்கு இருக்கக்கூடிய ஐடியா அத்தனையுமே முட்டுக்கட்டையாக போயிடும். அப்போ என்ன பண்ணுறது? நல்ல ஐடியா கொடுத்தா கேட்கலாமே, நல்ல ஐடியா கொடுத்தா கேட்கலான்னா அதுக்கு மேல் போஸ்டிங்க நான் என்ன வேலை சொல்கிறேன்னா அதை செய், நான் சொல்கிறத நீ கேளு அப்படிங்கிற கணக்கில் இப்போ சஜஷன் கேட்டால் பரவாயில்ல, சஜஷன் கேட்டும் அது சரி வர செய்யலைன்னா அவன் பாட்டுக்கு அவனும் இருப்பான். அவன் அங்கே போயும் சக்ஸஸ் ஆகலை, எங்கே போய் சக்ஸஸ் ஆகலைன்னா என்ன? அவனோட வாழ்க்கை அவன் பார்க்கணும், அவன் குடும்பத்தை பார்க்கணும், அவன் குட்டி பார்க்கணும், அவன் குழந்தை பார்க்கணும், அவனோட விஷயத்தை பார்க்கணுன்னா அவனை எங்கே போனாலும் நல்லா இருக்கட்டும், நம்மக்கிட்ட வேலை செய்யாட்டி பரவாயில்ல மனசு இல்லை நினச்சிட்டு விட்டுருங்க. சொந்த தொழில் பண்ணால் சக்ஸஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எல்லாமே அவனோட இஷ்டப்படி விருப்பப்படி பிரியத்தைப்படி பண்ணும்போது சக்ஸஸ் ஆவேன். இந்த வேலை போகலாம், இது போனால் நல்லா இருக்குது, போகிறோம், சுற்றுறோம், திரியிறோம், வியாபாரம் பண்ணுறோம், நாலு வீடு பார்க்குறோம், நாலு பேருக்கிட்ட பேசுகிறோம், ரிலாக்ஸாக பேசுகிறோம், ரிலாக்ஸாக இருக்கலாம். அங்கே வந்து ஒரு ஆஃபீஸ்லேயோ எங்கேயோ பேசாமையும் கூட இருக்கலாம். அவனோட சொந்த தொழிலை அவன் பேசுகிறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். காரணம் என்னென்னா வியாபாரம். ஒரு வியாபாரமாகட்டும், ஒரு சொந்த தொழிலாகட்டும், ஒரு பக்கம் போய் பேசுகிறதாகட்டும், எல்லாமே பேச்சு தன்மை தான். என்ன பேசுகிறாங்க, எதுக்கு பேசுகிறாங்க, எதனால் பேசுகிறாங்க, எப்படி கவனிக்கலாம், எந்த மாதிரி கவனிக்கலாம், எப்படி கன்வின்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத ஒரு மைண்ட் கோப்பில் வைக்கணும் எல்லாருமே. அதை கேட்சப் பண்ணிவிட்டு மக்கள் எந்த மாதிரி கேட்குறாங்க, அவங்ககிட்ட எப்படி பேசலாம். ஓகே, ஒரு கடன் கொடுக்குறியா, கொடுக்கலாமா வேண்டாமா? வெளி வேலைக்கு போகும்போது சரி கொடுங்க சார் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அவன் சொந்த வேலைக்கு போகும்போது சொந்தமாக வியாபாரமாக ஏதோ ஒன்று பண்ணும்போது 10 ரூபாய்க்கும் கூட கடன் கொடுக்குறதுக்கு யோசிப்பேன். அந்த கடன் வாங்கி சேர்த்த முடியாதுல்ல. அப்போ கண்ணும் கருத்துமாக அவனோட தொழில் இருப்பான். இது வந்து யாருக்கு செட் ஆகுன்னா, இது யாருக்கு செட் ஆகுனா, எந்த ஐடியா கொடுத்தாலுமே என்ன சொன்னாலும் ஒரு கட்டுக்கோப்பாக வைக்கிறதுனால கட்டாகு. ஒன்று, அவனை போட்டு அவன் ஒரு ஒரு சுத்தக்கூடிய ஆளோ ஒரு திறமையான ஆளோ போட்டு அம்மிக்கு டைமிங்கில் போட்டு அம்மிக்கு வச்சிங்கனாலும் அவனோட திறமையை வெளிப்படுத்த மாட்டான். என்ன சொன்னாலும் இவர்கள் சொல்கிறத கேட்கணும், இந்த மாதிரி தான் நீங்கள் பண்டி ஆகணும், இங்கே என்ன ரூல்ஸோ அந்த மாதிரி தான் நீ இருக்கணும்னு சொன்னாலும் அந்த விஷயத்தில் அவன் எடுபடவே மாட்டான். சரி, ஓகே, உங்களுக்கு ஆனபடி ஆகட்டு, நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா கேட்குறேன், நான் சொல்கிறத கேட்கல, என்ன சொல்கிறீங்கன்னா கேட்குறேன். நான் சொன்னாலும் தப்பாயிரு மாட்டேக்குது, நான் சொன்னாலும் தப்பாயிரு, அந்த சிஸ்டமேட்டிக் இவன் சொல்கிற சிஸ்டமேட்டிக் ஃபாலோ பண்ணாலும் தப்பாயிரு. அப்போ என்ன பண்ணுறது? அப்படியே விட்டுருவேன். அதுக்கு ஒரு வாய்ப்பு நீங்கள் 20 நாளோ 30 நாளோ ஒரு மாதமோ 2 மாதமோ கொடுத்துருக்கலாம் ஒரு வாய்ப்பு. அந்த வாய்ப்பை அவன் பயன்படுத்தும் பொழுது மிஸ்டேக் ஆகலாம், அதனால் தோல்வி ஏற்றுக்கலாம். இவன் இங்கே வருவேன், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யும்பொழுது கண்ணும் கருத்துமாக செய்வான். அப்போ செய்யும்போது வெற்றி பெறான், செய்யும்போது சொந்த தொழில் சக்ஸஸ் ஆகிறான், வேறு லெவல் பர்ஃபார்மன்ஸு வேறு மாதிரி அவனோட வாழ்க்கை முன்னேறிட்டு போகுது. அது ஆச்சரியந்தான் மேலதிகாரிக்கும் ஓனருக்குமே. விளையாட்டும் அப்படித்தான், அங்கே வேண்டாம் வேணாம்னு சொல்லிட்டு இங்கே வந்து சக்ஸஸ் ஆகிறதும் அப்படித்தான். ஒரு டான்ஸும் அப்படித்தான். 500 பேர் ஆடுறான்டா, இந்த வயசில் நீ எதுக்கு ஆடுறேன்னு சொல்லி துரத்தி விட்டு இங்கே வந்து கலக்குனாலும் கலக்குவாங்க, சொல்ல முடியாது. பாட்டும் அப்படித்தான், 50 பேர் பாடுறாங்க, நீ ஒரு பாடகனா உன்ற வாய்ஸே சரின்னு தள்ளி விட்டா அவனோட சொந்த முயற்சியில் அவன் வந்துட்டு என்ன பண்ணுவான்னா, ஒரு பாடகன் பாடாமல் பாடுற மாதிரி வாய்ஸ் இல்லாமல் வேறு மாதிரி வாய்ஸஸ் பாடி சக்ஸஸ் ஆகிருப்பான். அது இங்கேயே பண்ணிக்கலாமே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அங்கே பண்ணுறக்கு நீங்கள் விடலை, அதனால் பண்ணல. ஒரு காமெடி ஆகட்டும் ஒரு மோட்டிவேஷன் ஆகட்டும், அங்கே கருத்து சொன்னால் கேட்க மாட்டேங்க. வெளியே வந்து கருத்து சொன்னால் இவங்களெல்லாம் கேட்பாங்க, கேட்குற மாதிரி தான் எல்லாம் பண்ணுவான் உங்கள் ஓட்டம, நீங்கள் கேட்க மாட்டேங்க. அங்கே வந்து சொல்லுவேன், கேட்பாங்க, அதனால சக்ஸஸ் ஆகிறா. அதனால பெருசாக தெரிய உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் பெருசாக தெரியிற காரணம், எவன் ஒருவன் திறமையாக இருக்கிறானோ அவன் படி அவனாகவே விட்டால் அவன் எங்கிருந்தாலும் வெற்றி பெற வைப்பான். விடலினா தனியாக போய் அவன் இண்டிவிஜுவலாக என்ன வெற்றி வாகை உடனமோ சூடிடுவான். ஒரு சாஃப்ட்வேர் முதற்கொண்டு, ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறது முதற்கொண்டு, ஒரு பக்கம் போய் மிங்கிளாகி அங்கே கம்பெனிலேயே ஆஃபீஸில் வேலை செய்கிற பக்கம் ஒரு மாறாகி அவன் சம்பளம் கொடுத்து வாங்கிட்டு இருக்கிற நீங்கள் தனியாக ஒரு ப்ராஜெக்ட் எடுக்கும்போது கண்ணும் கருத்துமாக செய்வீங்க. தனியாக ஒரு விளையாட்டு விளையாடும் போது இண்டிவிஜுவலாக ஒரு 50 பேர் விளையாடுறதுக்கும் இங்கே தனியாக வந்து இங்கே விளையாடுறதுக்கும் நிறைய வித்தியாசமும் இருக்குது. ஒரு கிரிக்கெட் டீமை ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 டீம் கிரிக்கெட் டீமில் அதில் போய் ஒரு ஆளாக விளையாடுறதுக்கு, இங்கே வந்துட்டு இவங்களே இண்டிவிஜுவலாக பயிற்சி செய்து இவங்க ஆளுகளை எல்லாம் சேர்த்து இவனே பயிற்சி கொடுத்து ஒரு டீமை உருவாக்குறது வேறு லெவலில் இருக்குது. ஒவ்வொருத்தங்களும் அப்படித்தான் அவங்களுக்கு உண்டான விஷயத்த அவங்களோட விஷயத்த தன்னைத்தானே வளரக்கு விடுங்க. இல்லைன்னா என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க வழியை விட்டுருவாங்க, அவங்க வேறு வழியில் முன்னேறின மாதிரி போயிட்டே இருப்பாங்க, முன்னேறி போயிட்டே இருப்பாங்க. எல்லாத்துக்கும் ஆச்சரியம், எல்லாத்துக்கும் அதிசயம், எல்லாம் உற்று நோக்க வேண்டியதை. ஏன் என்றால் அவன் படி அவனை விட்டால் அவன் திறமையை நிரூபிப்பான். அவனை விடவில்லை என்றால் அவன் திறமையை நிறைய காரணம் இருக்குது. டைமிங் காரணமாக இருக்குது, பேச்சுவார்த்தை கம்மிங்க காரணமாக இருக்குது, ஒழுங்கீனம் காரணமாக இருக்குது. முன்ன இருக்கிறத விட இங்கே வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. வாயவே திறக்க முடியாத அளவுக்கு இருக்குது. என்ன சொன்னாலும் கேட்குற தன்மையாக இருக்குது. பல்வேறு விதமான காரணமாக இருக்குது. சரிங்களா? வேலையாகட்டும், ஒரு ஊராகட்டும், ஒரு டான்ஸ் ஆகட்டும், போய் கை கட்டிட்டு நிற்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்குது. அதனால வந்துட்டு எதுவுமே வாய் திறக்க முடியாது. வாய் திறந்தா தப்பாயிட மாட்டேங்குது, நம்மளால் எதுவும் கெட்டு போயிடும் நினைச்சிட்டு கம்முன்னு வந்துட்டு அவன் இண்டிவிஜுவலாக பண்ணுறது சக்ஸஸாக பண்ணிட்டு போயிட்டே இருப்பான். அது அப்புறம் தான் பின்னாடி தான் தெரியும் எப்படி பண்ணுறான் ஏது பண்ணான். மண்டை குழப்பிக்கூடாது. அவன் அவனாக அவனுக்கு உண்டான விஷயம் நடந்தால் வெற்றி பெறுகிறது.